Hi friends,
Hi friends, welcome to my channel. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா குக்கிங் வீடியோ. அது எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க மேடம்.
எப்படி இருக்குன்னா நீங்க எல்லாம் ரொம்ப நாள் ஆவலா கேட்டுட்டு இருந்த மாதிரி தான் பண்ண போறோம். குக் வித் கோமாளிய வந்து ரீக்ரியேட் பண்ண போறோம்.
ஆமாங்க
கொஞ்சம் ஃபன்னா ஒரு ஜாலியா இருக்குமேன்னு சொல்லிட்டு பண்ண போறோம்.
ஆமாங்க.
எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணிக்குவேன்.
ம்
நான் வெறும் இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கொடுப்பேன், இவரா வந்து செய்யணும். சமையல் சுட்டு போட்டாலும் வராது, எப்படி செய்யறான்னு பாக்குறோம்.
<laughs> இது வரைக்கும் சமையல் செஞ்சதில்லை, பார்ப்போம், ட்ரை பண்றேன்.
ஆமா ஆமா, அதனாலதான் இந்த வீடியோ உங்களுக்கு.
ஆமாங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேடம் கண் குருடு மேடம். சரிங்க மேடம், என்ன பண்ணணும் இப்போ?
என்ன பண்ணணும்னா, என்ன டிஷ் செய்ய போறோங்கிறத வந்து அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறாங்க, சரிங்களா?
என்ன டிஷ் சென்றோம்? ஆ ஆ சரிங்க.
ஃபர்ஸ்ட் வந்து பெரிய வெங்காயம் இருக்குல்ல, ஆனியன், அதை வந்து தோலை உரிச்சிட்டு கட் பண்ணுங்க.
ஆ ஆமாம். ஆ
நல்லா நீள நீள நீளமா.
நீள நீளமாவா?
ஆமா, தோலை நல்லா எல்லாமே உரிச்சிட்டு
ஆ இருங்க இருங்க, நான் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கிறேன்.
ரெண்டா, ஒரு ஆனியனை வந்து ரெண்டா இப்படி கட் பண்ணணும்.
ஆ இப்படி ஓகேவா? எப்படி கட் பண்ணணும்?
இதை வந்து இப்படி கட் பண்ணணும்.
ஆ ஓகே.
இப்படி கட் பண்ணி ஒரு ரெண்டு ரெண்டு பீஸா வருமா, அதுல ஒரு பீஸை குப்பரை கவுத்தி இப்படி வச்சு இப்படி கட் பண்ணணும்.
ஆ ஆமாம். ஆ கையாலையா?
ஸ்லைஸா, கத்தியாலதான் கத்தியாலதான் ஸ்லைஸா வச்சு இப்படி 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 கட் பண்ணணும்.
சரி, இதனால தாங்க கற்றுக்கிறதே இல்லை.
ஓகேவா? கத்துக்கணுங்க. நாங்க பண்றோம்ல, நாங்க பண்றோம்ல, நாங்க என்ன கத்துக்கிட்டே வந்தோம்.
ஆ ஆ மழை நின்றுச்சு.
மழை வந்து வந்து நிக்குது.
எப்படி கட் பண்ணுறேன்னு தெரியல, கட் பண்ணுறேன்.
கட் பண்ணிட்டீங்களா?
இடையில கை விட்டுன்னா கையை வெட்டிடுவேன்.
ஒரு பீஸ் கொடுங்க பாக்கலாம்.
இந்தாங்க,
கட் பண்ணது கொடுங்க.
கட் பண்ணதா?
ம்.
ஆ கொடுங்க. ஆ
ஓ, ஸ்லைஸ் ஸ்லைஸா கட் பண்ணது.
ஸ்லைஸ். இந்தாங்க.
சும்மாவே நிக்க முடியல, அது கண்ணை கட்டிட்டு. இது
ஆ போட்டேன்.
போட்டு கடுகு நல்லா வெடிக்கும்.
ம் ம் இல்லை, வெடிக்கல.
வெடிக்குதா? ஆ, எங்கே அடுப்பு வெடிக்குதா?
வெடிக்குது.
சூடு இருக்கா முதல்ல?
சூடு தொட்டு பாருங்க.
ஆஹ.
தால் டப்பா.
செஃப் மேடம்னு கூப்பிடுங்க.
ஓகேங்க madam, சரி மேடம்.
ஓகே, செஃப் மேடம் கூப்பிடுங்க.
ஓகேங்க ஓகேங்க.
கடுகு நல்லா ஃபுல்லாக எல்லாமே வெடிச்சிருச்சு.
வெடிச்சிருச்சு. ஆ ஆ
கிண்டக்கூடாது, கிண்டவே கூடாது.
அப்படியா? சரிங்க சரிங்க.
கடுகு எல்லாமே நல்லா வெடிச்சு முடிச்சிரும்.
ஆ
இதுக்கப்புறம் வெடிக்கலேன்னு தெரியும் போது கருவேப்பிலை ஒரு இதில் இருக்கும், அந்த கருவேப்பிலை அப்படியே எடுத்து அதில் போட்டு ஆனியன்
ஆ ஆ ஆ ஆ ஆ குச்சியோட போடுவா, குச்சி இல்லாமல் போடுவா?
குச்சி இல்லாமல்
எத்தனை கருவேப்பிலை போடுறது?
ஒரு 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 10 கருவேப்பிலை போடுங்க. டேஸ்ட்டாக இருக்கும் கருவேப்பிலை வந்து.
ஆனியன் போடுறதா?
ஆமாம் ஆமாம்.
எத்தனை போடுறது?
அதில் வந்து 3/4 கப் ஆனியனை உள்ளே போட்டுருங்க. 3/4 கப் இருக்குல்ல, அந்த ஆனியன் ஃபுல்லாக போட்டுருங்க.
ஆ ஆ
கொஞ்சம் வந்து வச்சுருங்க.
கிளறணுமா வேணாமா?
கிளறணும்.
ஐயோ, அந்த இடிக்க வேற கொண்டு வரல நான்.
அது எடுத்துகிட்டு வரவா?
இரு இரு.
நல்லா கிளறிட்டே ஏங்க இப்போ நல்லா கிளறிட்டீங்கல்ல, பச்சை மிளகா கட் பண்ணோம்ல, அந்த மிளகாய் அதுக்குள்ளே போடுங்க.
ஆ ஆ ஆமாம்.
போட்டிங்களா?
எல்லாத்தையும் போடுறதா?
கட் பண்ண பச்சை மிளகா எல்லாத்தையும் உள்ளே போட்டுருங்க.
போட்டேன்.
அப்புறம் 3 வர மிளகா
3 வரமிளகா இருக்கா?
எடுத்து மேலே ஒரு காம்பு இருக்காங்க, அந்த காம்பை பிச்சு போட்டுட்டு மிளகாய் ரெண்டாக ரெண்டாக பிச்சு அந்த இதுக்குள்ளே போட்டுருங்க.
ஆமாங்க. ஆ ஆ ரெண்டாக பிச்சு போடணுமா?
ஆமாம் ஆமாம், எல்லாத்தையுமே ரெண்டு ரெண்டாக பிச்சு பிச்சு அப்படி போடுங்க.
போட்டேங்க.
கருகாமல் நல்லா
முன்னாடியே சொல்லலாம்ல, கறியாச்சுங்க.
நல்லா கருகக்கூடாது, கொஞ்சம் கூடி கருகக்கூடாது.
ம்
நல்லா கொஞ்சம் பச்சை வாசம்லாம் போய் வதங்கணும்.
ஓகே ஓகே. இருங்க மேடம், நீங்கள் வேறு. ஃபஸ்ட் டைமுங்க என்ன சொல்கிறது, முதன் முறையாக வந்து நான் இந்த சமையல் செய்கிறேன்.
பார்க்குறேன் பார்க்குறேன்.
வீட்லேயும் சரி, இப்போ உங்கள் வீடியோக்காகவும் சரி.
I am so happy.
இதுதான் ஃபஸ்ட்டு. இதுக்கு முன்னாடி பண்ணேன் நான், முட்டை கிரேவி பண்ணேன் நான்.
ஆமாம் ஆமாம்,
எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? செம்மையாக இருந்துச்சு.
ஸ்மெல் நல்லா வருது, எப்படி இருக்கும்னு தெரியல.
ஆ அவ்வளோதான். உப்பு எதாவது போடணுமா இல்லை அப்படியே இருக்கணுமா?
நல்லா கொஞ்சம் வதங்கிருச்சுன்னா ஒரு கண்ணாடி பதம் வரும்.
ஆ
கண்ணாடி பதம் வந்தோடனே மஞ்சத்தூள் வச்சுருப்பேனே, அதில் வந்து அதில் எவ்வளோ சொல்கிறது, ஸ்பூனை எடுத்துக்கோங்க.
ஆ ஆமாம் இருக்கு. ஆ ம் ம் ம்
ஸ்பூனில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மட்டும் மஞ்சத்தூள் போடுங்க. ரொம்ப மைல்டாக.
ஸ்பூனில்
Excuse me,
S S.
மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுங்க.
இரு, ஒரு போடணுமா?
ஏன்னா கருகிரும். சீக்கிரம் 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 சீக்கிரம்.
எவ்வளோ ஸ்பூன் போடுறது? கையில்
1/4 ஸ்பூன், ஸ்பூன் இருக்கு.
ஸ்பூனில் தான் போடணுமா?
ஆமாம், ஸ்பூனில் கொஞ்சமாக முன்னாடி ஸ்பூன். இந்த ஸ்பூன் இவ்வளோ பெரிய ஸ்பூனுன்னா, ஸ்பூன் இவ்வளோ பெரிய ஸ்பூன்னா அதில் இவ்வளோ இவ்வளோ மஞ்சத்தூள் போடணும்.
சரிங்க சரிங்க, வளராதீங்க.
இவ்வளோ மஞ்சத்தூள் போட்டாச்சா?
ஓகே ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் சொல்லுங்கள், விஷயத்தை சொல்லுங்கள்.
மஞ்சத்தூள் போட்டாச்சா?
ம்
நல்லா கிளறுங்க.
ஆ
இது
டாஸ்க்குன்னு அதுதாங்க. நீங்கள் என்ன கண்ணை திறந்துலாம் பார்க்கக்கூடாது.
டாஸ்க் எனக்கு இல்லை, உங்களுக்கு தான் டாஸ்க்கு.
சரி சொல் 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 சொல். இரு இரு இரு. எவ்வளோ ஸ்பூன் போடுறதுங்க?
உப்பு வந்து
ஸ்பூன்லையா இல்லை கையிலையா?
கையில போடுங்க. கையில வேண்டாம், கையிலேயே உங்களுக்கு இல்லை கொடுங்க, நான் எடுத்து கொடுக்குறேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
இவ்வளோ இவ்வளோ உப்பு, இவ்வளோ இந்த இவ்வளோ,
சத்தமாக பேசு, சத்தமாக பேசு. சரி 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 சரி.
அதை அப்படியே மலை சாரல் மாதிரி போடுங்க.
போட்டேங்க போட்டேங்க.
இப்படி போடுங்க. இப்போ எங்க இருக்கீங்க?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த கிழங்க சீக்கிரமா பொடி பொடியா நறுக்கி அந்த இதுல போடுங்க.
ஆ ஆ எதில் போடுறதுங்க?
தாளிச்சோல சிம்ல வச்சிங்கல்ல, அதுக்குள்ள போடுங்க.
ஆமாம். ஆ
போட்டாச்சா?
இப்போ தான் கட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். மண்டை வெட்டிடுவேன்.
இப்படிதானே இருக்கும் எனக்கு. கிச்சனுக்கு போனோடனே ஆச்சா ஆச்சா சமைச்சாச்சா அப்படி கேட்பீங்கல்ல.
ம் மரவள்ளி கிழங்கு பாருங்க எப்படி டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது.
இது நம்ம தோட்டத்திலே விளைஞ்ச மரவள்ளி கிழங்கு,
ஆமாங்க, மரவள்ளி கிழங்கு வந்து நம்ம தோட்டத்திலே வளர்ந்த தோட்டம்.
விளைஞ்சது கிழங்கு. அப்படின்ட்டாங்க.
இது கட் பண்ணுறக்குள்ளே ஒரு ஓட ஆயிரும்.
ஒரு ஓடையா? எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு.
நீ உங்களுக்கு ஜாலியாக தான் இருக்குங்க.
ஜாலியோ ஜாலி, ஜாலியோ ஜாலி.
இப்போ கம்முன்னு இருப்பா.
எல்லாம் வேணாம் வேணாம் வேணாம். கடுகு எது, எண்ணெய் எந்த எண்ணெயை ஊற்றணும் அதில் போட்டுருங்க.
ஆ
இன்னும் ஒன்றையுமே காணோம். கிளறு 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 என நல்லா மிக்ஸ். அந்த கலர் இருக்குல்ல, அந்த எல்லாமே வந்து ஒன்றா அந்த கிழங்கோட ஜெல் ஆகிற மாதிரி கிளறுங்க.
ஆமாம்.
இப்படி அப்படி ஒரு பெரட்டு, இப்படி ஒரு பெரட்டு, இப்படி ஒரு பெரட்டு, அப்படி ஒரு பெரட்டு. ஸ்மெல் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். உப்பு கரெக்டாக இருக்குமா?
எல்லையை தாண்டி போகிறான். ஆ கிழங்கு.
உப்பு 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 போடுங்க.
ஆ
இதுலேருந்து பிச்சு எடுத்து அதை வந்து கையிலே அப்படி சின்ன சின்னதாக ஒரு கருவேப்பிலையே வந்து மூணாக வெட்டணும்.
ஆ
கையிலே கிள்ளணும்.
ஆ
கிள்ளி அது மேலே அப்படியே போடணும்.
ஆல்ரெடி போட்டு தான் இருக்குல்ல.
ஐயோ, பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் போட்டால் டேஸ்ட் கிடைக்கும், கொஞ்சம் ஸ்மெல் நல்லா இருக்கும்.
பச்சை கருவேப்பிலை தான். பச்சை கருவேப்பிலை தான் ஆல்ரெடி போட்டிருக்குது.
ஐயோ, இப்போ லாஸ்ட்டாக போடணும்.
லாஸ்ட்டாக போடணுமா? அவ ஃபஸ்ட்டே போடாமல் இருந்திருக்கலாம்ல.
ஏங்க, அது வேற டேஸ்ட், இது வேற டேஸ்ட்.
எத்தனை போடணும்? எத்தனை போடணும்?
ஒரு நாலு இலையை எடுத்துக்கோங்க.
ஆ
எடுத்து 4 இலையை வந்து மூணாக கிள்ளுங்க. இங்கே ஒரு கில்லு ஒன்றா வச்சு, இங்கே ஒரு கில்லு, இங்கே ஒரு கில்லு, அங்கே ஒரு கில்லு. இல்லையா? இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, 3000.
முக்கால் செம்பு தண்ணி, முக்கால் செம்பு தண்ணி ஊற்றணும். முக்கால் செம்பு தண்ணி, முக்கால் செம்பு தண்ணி.
ஊற்றியாச்சு ஊற்றியாச்சு ஊற்றியாச்சு. ம்,
என்னங்க பண்ணுறீங்க?
ஊற்றியாச்சு.
எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க, கத்தி கத்தி தொண்டை போயிருச்சு. ஏங்க தண்ணி தண்ணி தண்ணி.
நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு.
அந்த கரண்டியில் 2 கரண்டி மாவு எடுத்து உள்ள போடுங்க.
ம்,
கம்ப மாவு.
ஆ, 2 கரண்டியா?
ஆ,
சரி சரி சரி.
கீழே கொட்டி
குடிச்சு பார்க்குறியா?
பச்சையாக இருக்கும்.
ஆ, நெக்ஸ்ட்டு ஆஃப் பண்ணு.
கிளறுங்க, நல்லா கிளறணும்.
எவ்வளோ நேரம் தான் கலருது?
அது கெட்டியாகிற வரையும் கிளறணும். கையை எடுத்துட்டீங்கன்னா அப்புறம் கட்டி சேர்ந்துரும். ஒரு மாதிரியா கட்டி சேர்ந்துரும்.
எடுத்துட்டா என்ன ஆயிரும்? சவுண்டு இருக்குமான்னு தெரியல.
அதனால
முன்னாடி நீங்கள் அந்த ஹோட்டலில் போய் காசு கொடுக்காம
ஆ
போய் மாவாட்டியிருக்கீங்களா?
இல்லை.
அந்த மாதிரி ஃபீலாக இப்போ இருக்குது எனக்கு.
ஐயோ ஐயோ.
கட்டி ஆயிடுச்சு.
இப்படி எடுத்து இப்படி ஊற்றி பாருங்க.
ஆ, ஊற்றி பார்த்துட்டேன்.
ஊற்றி பார்த்தீங்கன்னா
ஆ
கொஞ்சம் கூழ் மாதிரி வருதான்னு பாருங்க. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டி பதம் வந்திருக்குதான்னு பாருங்க.
ஆ ஆ, வந்துருச்சு.
நல்லாவே கெட்டியாகணும். கம்மங்கூழ் குடிக்கிறோம்ல கடையில்,
இதுக்கு மேலே கட்டியானா வந்து எல்லாம் சாப்பிட்ற மாதிரி தான் ஆயிரும்.
கடையில் கம்மங்கூழ் குடிக்கிறோம்ல, கம்மங்கூழ், அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு
ஆமாம் ஆமாம். ஆ, இப்படி நின்றுக்கணுமா?
அதை நல்லா குளிர வைக்கணும்.
ஏ, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டுட்டா?
அதை குளிர வச்சுட்டு அதை வந்து ஒரு பவுலில் போட்டு தயிர் போடணும்.
ஆ ஆ ஆ
தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி சின்ன வெங்காயம் அதுக்குள்ளே அப்படியே மேலே மலைசாரல் மாதிரி, சின்ன வெங்காயம் இல்லை, வெங்காயமே சின்ன சின்னதாக கட் பண்ணி அது மேலே மலைசாரல் மாதிரி போட்டுட்டு இந்த மரிச்சினி கிழங்கு, இந்த அது பேர் என்ன, கம்மங்கூழ், ரெண்டையும் வச்சு டேஸ்ட் பண்ணணும்.
ஆ ஆ ம் ம்
இப்போ நீங்கள் தான் பிளேட்டிங் பண்ணணும், ஓகேவா? ஏங்க இப்போ நீங்கள் சூப்பராக சத்தலாக ஒரு பிளேட்டிங் பண்ணி அப்படியே டெக்கரேஷன்லாம் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆ ஆ ஆ ஆ
டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நான் இம்ப்ரெஸ்.
ஆ. தயிர் எவ்வளோ ஊற்றுறது? தயிர் எவ்வளோ ஊற்றுறது?
தயிர் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றுங்க. ஒரு ஸ்பூன் தயிர்.
மிக்ஸ் செய்துட்டு
ம்
ஆனியன்.
ஆனியன் போடணுமா?
ஆ
அதான் முன்னாடி சொல்லணுமா மேடம்.
என்னங்க சார், போடுங்க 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 போடுங்க. போட்டாச்சா?
இருங்க, மிக்ஸ் பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு. நல்லா
நல்லா கல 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 கல.
கலக்கிய முட்டை கலக்கி பண்ணுறேன் நான்.
முட்டை கலக்கி, முட்டை கலக்கி. நல்லா அப்படியே கர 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 கரன்னு கலக்கிட்டு
ஐயா வேறு கொஞ்சம் வேறு. ஆ தயிர்
வெங்காயத்தை நல்லா
தயிர் நல்லா கலங்கலை
கலங்கும். அப்படிதான் இருக்கும் கூழில்.
அப்படியா?
அவங்க வந்து மோர் போடுறதுனால அப்படி தெரியுது.
சரி.
நம்ம தயிர் மிக்ஸ் பண்ணியிருக்கோம், அப்படி தான் தெரியும்.
ம் இப்போ என்ன பண்ண, வெங்காயத்தை எவ்வளோ எப்படி போடுறது?
வெங்காயத்தை கொஞ்சம் இவ்வளோ இவ்வளோ வெங்காயம் கட் பண்ணி அது மேலே அப்படி போடுங்க, கூழ் மேலே.
ஆ ம் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சு தான் போடுறேன். மறுபடியும் கட் பண்ண சொன்னீங்கன்னா கண் எரியும், வேலை ஜாஸ்தி.
அப்புறம் எல்லாம் ஈஸியாக வருமா கேட்கறேன்.
போட்டாச்சு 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 போட்டாச்சு. Next next.
அது மேலே போட்டிங்களா?
ஆ
இப்போ பிளேட்டிங் பண்ணுங்க. பயணம் இருக்கிறீர்களா?
இருக்கு இருக்கு. Sorry disturbance.
Sorry disturbance. இந்த பக்கம் ஒரு சேவல் போகும், அந்த பக்கம் ஒரு கோழி போகும், அப்படியெல்லாம் ஒரு கோழி குஞ்சு போகும். பக்கத்தில் வேற சிட்டுக்குருவி வந்துட்டு போகுது. அப்பப்போ இவன் லியோ வேற வந்து வந்து காலை பிடிச்சி கடிச்சிட்டு போகிறான்.
வந்து நானாக செஞ்சது மரளிக்கிழங்கு கூழ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட்டு கண்ணை திறந்துருவோம் மேடத்தோடது. நான் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.
பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு, நீட்டாக பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கு. பார்ப்போம், கூழ் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சொன்ன மாதிரியே வெங்காயம்லாம் போட்டிருக்காரு.
மேடம் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்க்கணுமாம்மா.
ஆமாம் ஆமாம், செஃப்பு நான் தான்.
செஃப்புனால. ம்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நிறை குறைகள்.
உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கு, மற்றபடி நல்லா இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கு.
ஆ அப்படின்னா ஓகே, உப்பு தானே.
அந்த பச்சை வாசம்லாம் போய் அதெல்லாம் நல்லா இருக்கு.
ம் ம் ம்
இப்போ கிழங்கு, இதுக்கும் அதுக்கும் நல்ல காம்பினேஷன் இருக்கும். கிழங்கு வாடா,
எப்படி இருக்குங்க?
கிழங்கு தான் சூப்பராக இருக்கு.
செஞ்சது நானும் டேஸ்ட் பண்ணாமல் என்னதுங்க, கொடுங்க செஞ்சு சாப்பிட்டு பார்க்குறேங்க.
ரெசிபி என்னோடது ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ஆனியனோட வச்சு கிழங்கு அந்த பச்சை மிளகா வச்சு சாப்பிடையில வேறு லெவலில் இருக்குது. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு பைட் கூழ் எடுத்து குடித்தோன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது.
நானே செஞ்சது சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்குங்க.
வாழ்க்கையை முத முறையாக ஒரு ரெசிபி செஞ்சு தம்பி ஜெயிச்சுட்டாரு. சூப்பராக இருக்கும்.
சும்மா உப்பு மட்டும் பத்தலை.
உப்பு மட்டும் லைட்டாக கம்மியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
சொல்லுப்பாட்டா, முடிச்சது சொல்லுப்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆமாங்க, அடுத்த வீடியோ நெக்ஸ்ட்டு வரும் cooking video.
ஆமாங்க,
Cook with Comali ஆட்டம் ரியாக்ஷன் பண்ணிட்டோமா இல்லை ரீக்ரியேஷன் பண்ணிட்டோமா இல்லையா, மொக்கையாக இருக்கா எப்படின்னு நீங்களே சொல்லுங்கள்.
ரீக்ரியேஷன் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
Okay friends, bye.
Next வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.